திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thirugnanasambanthar Thevaram. பண் மேகராக குறிஞ்சி, ராகம் நீலாம்பரி, தாளம் ஆதி, தலம் திருக்கழுமலம். திருச்சிற்றம்பலம். சேவுயரும் திண்கொடியான் திருவடியே சரங்கென்று சிறந்த அன்பா நாயியலும் மங்கையுடு நான் முகன்தான் வழிபட்ட நலங்கொள் கோயில் வாவிதொறும் வன்கமலம் முகம் காட்ட செங்குமுதம் வாய்கள் காட்ட காவியிரும் கருங்குவளை கருநெய்தல் கண்காட்டும் கழுமலமே. கழுமலமே. காவியிரும் கருங்குவளை கருநெய்தல் கண்காட்டும் கழுமலமே. பெருந்தடங்கண் செந்துவர்வாய் பீடுடைய மலைச்செல்வி பிரியாமேனி அருந்தகைய சுண்ண வெண்ணீர் அணி அலங்கரித்தான் அமரர் தொழ அமரும் கோயில் தரும் தடக்கை முத்தழலோர் மனைகள் துறும் இறைவனது தன்மை பாடி தரும் கடங்கண்ணார் கருந்தடங்கண்ணார் கடல் பந்து அம்மானே பாட்டையரும் கழுமலமே. கழுமலமே. அலங்கல் மலி வானவரும் தானவரும் அலைக்கடல் கடைய அலைகடலை கடைய பூதம் கலங்க எழுகடுவிடம் உண்டு இருண்ட மணி கண்டத்தோன் கருதும் கோயில். விலங்கல் அமர் புயல் மறந்து மீன் சனிபுக்கு உன் சலிக்கும் காலம்தானும் கலங்கலிலா மனப்பெருவன் கையுடைய மெய்யர்வாள் கழுமலமே கழுமலமே. பாரிதனை நலிந்து அமரர் பயம் எய்த சயம் எய்தும் பரிசுவெம்மை போரிசையும் புறம் மூன்றும் பொன்ற ஒரு சிலை வளைத்தோன் பொருந்தும் கோயில் வாரிசை மென்முலை மடவார் மாளிகையின் சூளிகை மேல் மகப்பாராட்டேன் காரிசையும் விசும்பியங்கும் கணம் கேட்டு மகிழ்வேதும் கழுமலமே. ஊர்கின்ற அரவம் ஒளிவிடு திங்களோடு வன்னி மத்தம் மண்ணும் நீர் நின்ற கங்கை நகுவன் தலை சேர் செஞ்சடையா நிகழும் கோயில் ஏர்தங்கி மலர் நிலவி இசை வள்ளிமலை என்ன நிலவி நின்ற கார்வண்டின் கணங்களால் கவின் பெருகு சுதைமாட கழுமலமே. தரும் சரதம் தந்து அருளென்று அடி நினைந்து தடல் அணைந்து தலங்கள் செய்த வெறும் சதுரர் பெயரவர்க்கும் பீடார் தோழமை அளித்த பெருமான் கோயில் அறிந்த வயல் அரவிந்தம் மது உகுப்ப அது குடித்து கழித்து வாழை கருஞ்சகடம் இளசு வளர் கரும்பிரிய அகம்பாயும் கழுமலமே.
புவி முதல் ஐம்பூதமாய் புலனைந்துமாய் நிலனைந்தாய் கரணம் நான்காய் அவை அவை சேர் பயனுருவாய் அல்ல உருவாய் நின்றான் அமரும் கோயில் தவமுயல்வோர் மலர் பறித்து தாழவிடு கொம்பு உதைப்ப கொக்கின் காய்கள் கவன்கெரி கல்வோல் சுனையில் கரை சேர புள்ளிரியும் கழுமலமே. அடல் வந்தவானவரை அழித்துலகு தழித்துள உழலும் அரக்கர்கோவான் மிடல் வந்த 20 தோள் நெறிய விரல் பணிகொண்டோன் மேவும் கோயில் நடவந்த உழவர் இது நடவுணாவகை பரவலாய் தென்று துன்றே கடல் வந்த சங்கு என்ற முத்துவயல் கரை குவிக்கும் கழுமலமே. பூமகள் தன் கோனையனும் புள்ளினொடு வேழல் உருவாகிப் புக்கிட்டு ஆம் அளவும் சென்று முடியடிக்கணாவகை நின்றானமரும் கோயில் பாமரும் கலைப்புலவோர் வல்மலவர்கள் கொண்டு அணிந்து வரிசினாலே பல்மலர்கள் கொண்டு அணிந்து வரிசினாலே காமனைகள் பூரித்து களிகூர்ந்து நின்ற ஏத்தும் கழுமலமே. குணம் இன்றி புத்தர்களும் வைதவத்தை வைத்தவமாய் நின்று கையில் உணல் மருவும் சமணர்களும் உணராத வகை நின்றான் முறையும் கோயில். மனம் மருவும் வதுவை ஒலி விழவில் ஒலி இவை செய்ய மண்மேல் தேவர் கணம் மருவும் மறையின் ஒலி கீழ்ப்படுக்க மேற்படுக்கும் கழுமலமே. கற்றவர்கள் பணிந்தேத்தும் கழுமலத்துள் ஈசன் கடல் மேல் நல்லோர் நல் துணையாம் பெரும் தன்மை ஞானசோ பன்முதல்தான் நயந்து சொன்ன சொல் துணையோர் ஐந்தினோடு ஐந்து இவை வல்லார் தூமலராய் துணைவர் ஆகி முற்று உலகமது ஆண்டு முக்கணானடி சேர முயல் கின்றாரே முயல்கின்றாரே முயல்கின்றாரே. திருச்சிற்றம்பலம்.